ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில் சமர்த்த ராமதாசர் பார்த்துட்டு இருக்கோம். சத்ரபதி சிவாஜி ராமதாசரை தன்னுடைய குருவா ஏற்றுக்கோங்கோ என்ன அப்படின்னு சிஷ்யனா ஏற்றுக்கோங்கோன்னு சொல்கிறான். ராமதாசரும் அக்செப்ட் பண்ணிக்கிறார். அவர்னால ராம தரிசனமும் சிவாஜிக்கு கிடைக்கிறது. அவுரங்கசீப் ட்ரிக்கி பிளான் பண்ணி இப்போ கேம்பு போட்டுருக்கான். இந்த படைத்தலைவன் அங்கே இருக்கக்கூடிய வா சோல்ஜர்ஸ் எல்லாம் அம்பு விடுறதுனுடைய அதனுடைய ஆர்ச்சரியினுடைய ட்ரிக்ஸ் நுனான்சஸ்ன்னு சொல்லுவாள், அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்கான். அப்போது அந்த இடத்துக்கு ராமதாசர் வரார், சமர்த்த ராமதாசர் வரார். இந்த படைத்தலைவன் கிட்டக்க இந்த ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்கான் இல்லையா, அவர்கிட்டக்க வந்து கேட்குறார், விட்ட அம்பை அப்படி திருப்பி இழுக்கக்கூடிய உங்களால் முடியுமா? அந்த கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கா? நீங்கள் யார்? என் என்னங்கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்குறீங்களா? நான் யார் தெரியுமா? அவுரங்கசீபினுடைய படைத்தலைவன் நான். நீங்கள் யார்? நான் யாருங்கிறத அப்புறமா சொல்கிறேன். விட்ட அம்பை ஒன்னால் இழுக்க முடியுமா? ஆக்சுவலி பார்த்தேன்னா அந்த அம்பை விட்டுட்டோம் அப்படின்னா அது அதனுடைய ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது போய் ஒரு குத்தின இடத்துலேருந்து எடுக்க முடியும், ப்ளக் பண்ண முடியும். அந்த ஃபோர்ஸில் அதை கேட்ச் பண்ண முடியுமா அப்படின்னு உடனே உங்களால் முடியுமா அதை அப்படின்னு உடனே அவர்கிட்ட இருந்து அந்த வில்ல அம்பை எடுத்து அதை விடுறார். அது அந்த அம்பை விடுறம் போர்ச்சே ஒரு அடி ரெண்டு அடி எடுத்து வைக்கிறார். அந்த ரெண்டு அடி எடுத்து வைக்கிற போர்ச்சே அந்த அம்பு அப்படியே திரும்பி ரிவ ரிவர்ஸ் ஆகி இவர் பக்கம் வந்துடுது. அந்த படைத்தலைவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அது இப்படி பண்ணுறாரு இவருன்னு சொல்லிட்டு அழகா ராமதாசர் மறுபடியும் திரும்பி வந்த அந்த வில்ல அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரத்து மேலே விடுறார். அந்த மரத்து மேலே விட்ட உடனே அப்படியே இலை தழைகளோடு இருந்த பழங்கள் காய்கறிகளோட காய் காய்கனிகளோடு இருந்த அந்த மரம் அந்த அம்பு விட்ட உடனே அப்படியே ரெண்டா பொளந்து அதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை இலை காஞ்சது தானே கீழே விழுன்னு சொல்லுவா, அந்த பச்சை இலை காய் கனிகள் எல்லாம் உதிர்ந்து போய் கீழே அப்படியே விழுந்துருது. ரெண்டா விழுந்தது ஓகே, ரெண்டா பொழக்கிறதுங்கிறது ஓகே, அம்புனால பொழந்தார். ஆனால் பட்ட மரமாக விழுந்ததுங்கிறது தான் அங்கே இருக்க இருக்க பியூட்டி அப்படின்னு உடனே அந்த படைத்தலைவனுக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுத்து. அப்போது சமர்த்த ராமதாசர் சொல்கிறார், நீ யாருன்னு என்ன கேட்டியே, சிவாஜின்னு ஒருத்தன் இருக்கான்ல இங்கே, அவன் தான் என்னுடைய குரு, அவன் தான் எனக்கு வில் வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். அவன் அவனோட பந்தயத்தில் நான் தோற்று போயிட்டேன், அதனால நான் இங்கே தலைமறைவாக இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவுரங்கசீபனுடைய படைத்தலைவனுக்கு அப்படியே வெல வெளுத்து போயிட்டு, தோத்து போன ஒரு சிஷ்யனே இப்படி இருக்கான் அப்படின்னா சிவாஜியினுடைய ஆர்ச்சரியினுடைய டேலண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு அவன் குடு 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 குடுன்னு ஓடி போய் அவுரங்கசீப் கிட்ட சொல்கிறான். அவன் அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு அந்த கேம்பை எடுத்துட்டு ஓடியே போயிடுறான். இந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு மூணு தடவை அவுரங்கசீப்னால ஷட்யந்திரம் பண்ணி சிவாஜி கிட்டக்க தோற்று போயிடுறான். இதுதான் அந்த குருவாக இருக்கக்கூடியவருடைய மகிமையாக நம்ம பார்க்குறோம். சிவாஜிக்கு இவன் எனிமினால ஒரு தடங்கள் வருதுன்னு தெரிஞ்சுண்டு குரு வந்து அந்த இடத்துல ஆக்ட் பண்ணி ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறார். எப்போ சதா சர்வ காலமும் ராமதாசருக்கு ராமநாமத்தை ஜபிச்சுட்டே இருக்கிறது தான் அவருக்கு. அதித்தி போஜன் பண்ண, அதித்திக்கு போஜனம் கொடுத்துட்டு இவர் பண்ணுவார், சாப்பிடுவார். ஒரு தடவை பண்டரிபுரம் போயின்னு இருக்கக்கூடிய ஒரு கோஷ்டி வந்துட்டு இருக்கா. இவருடைய இவர் இருக்கக்கூடிய இடத்த கிராஸ் பண்ணின்னு போயின்னு இருக்கா. அப்போ இவர் கேட்குறார், என்னது இது, எப்படி எல்லாரும் எங்கே போறீங்கோ அப்படின்னு. பண்டரிபுரம் போயின்னு இருக்கோம் நாங்கள்லாம், கலியுக பிருந்தாவனமாக இருக்கக்கூடிய பண்டரிபுரம் பாண்டுரங்கனை தரிசனம் போயின்னு இருக்கோம் அப்படின்னு, நீங்களும் வரீங்களா எங்களோட? அப்போ ராமதாசர் சொல்கிறார், ராமரை தவிர வேற எந்த பகவானையும் நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. ஓகே, உங்கள் இஷ்டம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வர இவ கோஷ்டியெல்லாம் போயிடுறான். ஆக்சுவலி என்னன்னா ஆஷாட ஏகாதசி பண்டரிபுரம் விசேஷம் இல்லையா, அதுக்கு தான் இந்த கோஷ்டிகள்லாம் போயின்னு இருக்கா. விட்டலை விட்டலை விட்டலைன்னு பஜனை பண்ணிட்டு போயின்னு இருக்கா. இவருக்கு வந்து ராமதாசருக்கு ஓகேவா போயிடுறா, ஒன்றும் அதை பற்றி ஒரு இம்பேக்டும் இல்லாமல் இருக்கார் இவர். அன்னைக்கு எந்த விதமான யாருமே அதிதிக்கு கிடைக்கவே இல்லை இவருக்கு. யாருக்கு? சமர்த்த ராமதாஸுக்கு. ஏன்னா ஒரு அதிதிக்கு போஜனம் கொடுத்துட்டு தான் இவர் சாப்பிடக்கூடிய ஒரு சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கார். இவருடைய சிஷ்யமான தத்தன் ஒருத்தன் இருக்கான். அவனை அவருக்கு அவரையும் போய் தேடின்னு வரான். அன்னைக்கு எந்த பிராமணாலும் கிடைக்கவே இல்லை. என்னடா அது சோதனையா இருக்கே, அந்த பண்டரிபுரத்துல பண்டரிபுரம் போறேன்னு சொன்னாலே அந்த கோஷ்டி அவளுக்காவது நம்ம கொடுத்துருக்கலாமோ என்னமோ, விட்டலை விட்டலைன்னு சொல்லிட்டு போறதுனால நம்ம கொடுக்கலையா என்னன்னு இவருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கு. இவரும் தேடுறார், கிடைக்கவே இல்லை. அப்போ ஒரு பிராமணர் வரார். ஐயோ, இவருக்கு ரொம்ப சந்தோஷம் சமர்த்த ராமதாஸ்க்கு. அவரை கூப்பிட்டு வரவேற்று இந்த மாதிரி அதித்தி போஜனம் பண்ண வைக்கலான்னு போஜனத்துக்கு உட்கார வைக்கிறார். அப்போ அந்த பிராமணர் கேட்கிறார், ஆஷாட ஏகாதசி வருது, நீ பண்டரிபுரம் போயிருக்கியா, பாண்டுரங்கனை பார்த்துருக்கியா, நான் இப்போ அங்கே தான் போயின்னு இருக்கேன் அப்படின்னு உடனே இவருக்கு ஒரே மாதிரி சமர்த்த ராமதாஸ்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இல்லை, நான் பண்டரிபுரம்லாம் போனதில்லை, எனக்கு வந்து இஷ்ட தெய்வம் ராமர் தான், ராமரை தவிர நான் எந்த ஒரு கடவுளையும் நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது அப்படின்னு உடனே அந்த பிராமணர் பண்டரிபுரம் போகாத பாண்டுரங்கனை தரிசிக்காத ஒருத்தனுடைய ஒரு அதிதி போஜனத்தை நான் ஸ்வீகாரம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு எழுந்துடுறார். சமர்த்த ராமதாஸ்க்கு ஒரே சர்ப்ரைசிங் ஆயிடுது. வந்திருக்கிறது பகவானே தான், ராமரும் கிருஷ்ணரும் வேற இல்லைன்னு ராமதாசருக்கு புரிய வைக்கிறதுக்காக பகவானே பிராமணராக வந்திருக்கார். உடனே ராமதாசர் சொல்றார், சிச்சோ இவனையும் விட்டோம்னா நம்மளுக்கு அதிதியே கிடைக்காம போயிடுமே அப்படின்னு. இல்லை பண்டரிபுரம் போனதில்லைன்னு சொன்னேனே ஒழிஞ்சு போக மாட்டேன்னு நான் சொல்லலை அப்படின்னு அப்படின்னு சொல்றார். சரி, அப்ப நீ என்னோட வரியா, பண்டரிபுரத்துக்கு வரியா, பாண்டுரங்கனை தரிசனம் பண்ண வரியா? வேற வழி இல்லை, இவரையும் விட்டோம்னா அதிதி போஜனுக்கு கிடையாது யாருமே, சரி வரேன் அப்படின்னு இவர் சொல்ல அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறார். பகவான் தான் வந்திருக்காரு பிராமணரா. சாப்பிட ஆரம்பிக்கிற போச்சே ராமதாசர் கேட்குறார், அங்கே ராமர் சன்னதி இருக்கா அப்படின்னு. இவர் சிரிச்சுட்டே ஒன்றுமே சொல்லாமல் தலையை தலையை ஆட்டின்னு இருக்கார். சாப்பிட்றார். சாப்பிட்ட உடனே கடவுள் தானே வந்திருக்கார், பிராமணர் கூட்டிகிட்டு போகிறார் சமர்த்த ராமதாசரை. பண்டரிபுரம் வராங்க. பண்டரிபுரம் நெரு நெருங்க நெருங்க ஒரு நிறைய கோஷ்டி கோஷ்டியாக போயின்னு இருப்பா இல்லையா ஆஷாட ஏகாதசிக்கு. இந்த கடவுள் என்ன பண்ணுறார், ராமதாசர் கிட்டக்க இந்த போயிட்டே இந்த கோஷ்டியோட நான் வந்துடுறேன், நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு போனவர் தான் மறைஞ்சு போயிடுறார். இவர் என்ன பண்ணுறார், சரி அந்த கோஷ்டியோட போகிறார், வருவார்னு நினச்சின்னு இருக்கார், வரல. இவர் வேற வழி இல்லை, சன்னதிக்குள்ளே வந்தாச்சு, பாண்டுரங்கன் சன்னதிக்குள்ளே வந்தாச்சு. ஆனால் ராமதாசருடைய மனசு முழுக்க ராமா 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 ராமான் தான். அப்போது கிட்டக்க எல்லாம் பாதத்தை தொடலாம், விட்டலை கட்டிக்கலாம். இப்போ அந்த சிஸ்டம் இல்லைங்கிறான். முன்னாடிலாம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கூட கிடச்சதுன்னு சொன்னான், விட்டலுடைய பாதத்தை தொடலாம், அப்படியே ஹக் பண்ணிக்கலாம், எம்ப்ரேஸ் பண்ணிக்கிறது எவ்வளோ ஒரு கொடுப்பனை பாருங்க. அப்போது இவ இவர் ராமதாசர் பார்க்குறாரு, எல்லாரும் இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டுன்னு இவர் மனசு முழுக்க ராமா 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 ராமான். என்ன ஆச்சரியம் பாருங்கோ, ராமதாசர் சமர்த்த ராமதாசர் கிட்டக்க போக போக பாண்டுரங்கன் அவர் கையில் இருக்கக்கூடிய புல்லாங்குழல் கோதண்டமாக மாறிடுறது. ருக்மி சீதா பிராட்டியாக மாறிடுறார். இவருக்கு வந்து ராமரும் சீதையுமா காட்சி கொடுக்குறார். என்ன அங்கே பாருங்கோ, நான் வேற ராமர் வேற இல்லைன்னு ராமதாசருக்கு புரிய வச்சுட்டார். அப்போது இவருக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியே கட்டிண்டு பாதத்தை தொட்டுண்டு இவர் வாயாலேயே விட்டல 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 விட்டலன்னு வந்துடுறார். ஏன்னா அங்கே ராமர் தான் காட்சி கொடுக்குறார், விட்டலா இருக்கக்கூடியவர் ராமரா காட்சி கொடுக்குறார், ருக்மியா இருக்கக்கூடியவர் சீதையா காட்சி கொடுக்குறார். ஆனால் இவர் வாயிலேருந்து விட்டல விட்டலன்னு வந்துடுது. அப்போ எல்லாரும் அங்கே இருக்கிறவாள்லாக்கும் தரிசனம் ராமராவே கிடைக்கிறது. எல்லாரும் வேண்டா மறுபடியும் அந்த கோதண்டத்தெல்லாம் விட்டுட்டு விட்டலாவே காட்சி கொடுக்குறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு காட்சி கொடுத்து ராமதாசருக்கு ராமர் வேற கிருஷ்ணர் வேற எல்லாமே பெருமாளுடைய அம்சங்கிறதையும் காமிக்கிறார். அப்படின்னா இன்றைக்கும் அங்கே ராமர் சன்னதி இருக்குங்கிறா. நான் இன்னும் பாண்டுரங்கன் தரிசனம் பண்ணலை, பண்டரிபுரம் போகலை. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிடைச்சவாழாம் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இப்படி இந்த சமர்த்த ராமதாசருடைய கதையில் பார்த்தோம்னா சிவாஜிக்கு ஒரு குருவாகவும் பண்டரிபுரத்தில் இருக்கக்கூடிய விட்டல் வந்து ராமராவும் இவருக்கு காட்சி கொடுக்கிறார். இன்னும் இருக்கு ராமதாசருடைய கதையை. இந்த பார்ட் இதோட முடிச்சுக்கிறோம். அப்புறம் வேறொரு சமயம் சமர்த்த ராமதாசருடைய கதையில் நம்ம வந்து பார்க்கலாம். விட்டல விட்டல.